வணக்கம். மீனாட்சி பாடல். மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதில் எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல விழியும் பிறை முதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூழி என தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. நீர் வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனைத்தானும் தனையேற்றி பணியாற்றுதே. பார் போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரமேந்தும் மாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எனையே. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞாலம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சூழி என ஆதி என அடியவர் தொழும் மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவன நீல விழியும் பிறை முதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூழி என தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அது எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக, வாசலில் இங்கே வருக. நன்றி.